ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல அதை தெரியப்படுத்தலாம் நண்பர்களே. நாங்கள் நலமா இருக்கோம். இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை என அனைத்தையும் எப்படி அமையும் என்ற பொதுவான நமது தனித்துவமான ராசி பலன்களை, நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பொதுவான ராசி பலன்களை இந்த வீடியோவில் தொகுத்து வழங்கி இருக்கிறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மேலும் இது வரைக்கும் சந்தாதாரராக மாறாமல் இருந்தீங்க அப்படின்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டனை ஆல் பட்டனை மறக்காமல் அழுத்தி விட்டு சந்தாதாரராக மாறிவிடுங்கள். உங்களுக்கு புதிய வீடியோக்கள் உடனடியாக நோட்டிஃபிகேஷன் மூலமாக கிடைக்கிறதுக்கு நீங்கள் பெல் பட்டனை ஆல் பட்டனை அழுத்தி இருக்கணும். ஸோ எல்லாருமே ஒரு அதை அழுத்திருக்கீங்களா செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. இன்றைய தின செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஆகஸ்ட் மாதம் 8ஆம் தேதி 2023ஆம் வருடங்க செவ்வாய்க்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஆடி மாதம் 23ஆம் நாள். இன்னைக்கு பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களும் நிறைய பேர் இருப்பீங்க. அவர்களுக்கும் எனது இனிமையான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஹாப்பி அனிவர்சரி நண்பர்களே. மேலும் wish you many more happy returns of the day from today for our friends. இன்னைக்கு நமது ரிஷபராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்பொழுது 4ஆம் இடத்துல ராசி அதிபதி வலுவாக கேந்திரத்தில் இருக்கிறாருங்க, கேந்திரம் பெற்றுள்ளார். மேலும் ராசி அதிபதி குரு பார்வை பெறக்கூடிய ஒரு அற்புதமான கிரக அமைப்பில் காணப்படுகிறது நண்பர்களே. இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது ரிஷபராசி அன்பர்களுக்கு டபுள் பெனிஃபிட்டுங்க. நல்லா வலுவாக ஸ்ட்ராங்காக இருப்பீங்க. அது உடல் ரீதியாக ஒரு ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் இருந்தாலும் மனோ ரீதியாக ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நல்ல யோகமான சூழ்நிலையும் இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்க நண்பர்களே. எனவே உடல் பலம், மனோபலம் எல்லாமே இன்னைக்கு அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்கிறது. நீங்க என்ன உதவிகள் எதிர்பார்த்து காத்திருக்கீங்களோ, நீங்கள் கேட்ட இடத்துல கேட்ட உதவிகள் உங்களுக்கு எதிர்பார்த்தபடி கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு அமையும் நண்பர்களே. எனவே வேற லெவலில் உங்களுக்கு சந்தோஷம் கண்டிப்பாக பெருகும். அதிர்ஷ்டகரமான ஒரு நாள் சொல்லலாம். ஆரோக்கியம் உங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்குங்க. ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகள் எல்லாமே நீங்க கூடிய நல்ல யோகமான ஒரு நாளாக இன்னைக்கு அமையும் நண்பர்களே. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் அதிகமாக இருக்கு. உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் வந்து பரிபூரணமான ஒரு ஹெல்ப், ஒத்துழைப்பு தரதுனால நீங்கள் சிறப்பாக சில காரியங்களை செய்து முடிக்க முடியும். அதிலும் நீங்கள் எதிர்பார்க்காத சிறப்பான ஒரு பெரிய காரியத்தை நீங்கள் உங்கள் நண்பர்கள் உதவியுடன் நீங்கள் முடிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு அமைதி நண்பர்களே. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். குடும்பத்துல வேற லெவலில் ஒற்றுமை கூடக்கூடிய ஒரு யோகம் உங்களுக்கு இன்னைக்கு அமைந்திருக்கிறது. உங்க வீட்டில் இப்போ சுப நிகழ்ச்சி நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. அல்லது நீங்க குடும்ப உறுப்பினரோடு சேர்ந்து ஏதாவது சுப நிகழ்ச்சிகள்ல கலந்து கொள்ளக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கிறது. எனவே மகிழ்ச்சி தரும் கலகலப்பான சூழ்நிலை உங்களுக்கு அமைய புதிய புதிய இடத்துல வந்து நீங்க நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் சந்தித்து மகிழக்கூடிய கலகலப்பான ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். புதிதாக உத்தியோகத்தை வந்து மாற்றணும் அப்படின்னாலும் சரி, வேலை வாய்ப்பிற்காக முயற்சி செய்யக்கூடிய அன்பர்களுக்கும் சரி, இன்னைக்கு நல்ல நாள்னு சொல்லலாம். உங்களுக்கு மனதிற்கு பிடித்தமான வேலை வாய்ப்புகள் அமையக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் வலுவாக இருக்குதுங்க. உங்களுக்கு பிடித்தமான வேலைகளுக்கு மாற்றம் செய்யக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினம் இருக்கிறது.
எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். குடும்பத்துல நல்ல சந்தோஷம் உங்களுக்கு அதிகரிக்கும். ஏன்னா எல்லா குடும்ப உறுப்பினர்களுமே இன்னைக்கு ஒற்றுமையாக சந்தோஷமா இருக்கக்கூடிய நல்ல ஒரு நல்ல மனநிலையில இருப்பாங்க. நல்ல சந்தோஷம் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் வியாபாரத்திலும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் கண்டிப்பாக காண முடியும் நண்பர்களே. வியாபாரத்துல உங்களுக்கு கிடைக்கக்கூடிய லாபங்கள் காரணமாக இன்னைக்கு சந்தோஷம் கண்டிப்பாக அதிகரிக்குங்க. உங்களது பொருளாதாரம் நல்ல நல்ல திருப்திகரமான மாறக்கூடிய வகையில் உங்களது வியாபாரம் மிகச்சிறப்பாக இருக்கும். அற்புதமான ஒரு நாள்ங்க இன்றைய தினம். இன்று உங்களது அலுவலக பணிகளுக்கு உங்களுக்கு இதுவரைக்கும் சில எதிர்ப்புகளை நீங்கள் சந்தித்து வந்திருக்கலாம். உங்கள் காரியங்களில் சில பேர் ஆதரவு தராம எதிர்ப்பு தெரிவித்துக் கொண்டு இருக்கலாம் நண்பர்களே. அப்படிப்பட்ட சூழ்நிலைகள் எல்லாமே இன்னைக்கு மாறும். உங்களுக்கு கண்டிப்பாக மறைமுகமாக இருக்கக்கூடிய எதிர்ப்புகள் கூட உங்களுக்கு விரைவிலே நீங்கிவிடக்கூடிய நல்ல யோகம் உங்கள் அலுவலக பணிகள் உங்களுக்கு இருக்கிறது. வியாபாரத்துல நீங்க பேசி பேசியே நிறைய காரியங்களை சாதிக்க முடியும். நயமான பேச்சுக்கள் மூலமாக அதிகமான நன்மைகள் பெறக்கூடிய ஒரு யோகம் இருக்கு நண்பர்களே. பயணங்கள் மேற்கொள்வதன் மூலமாக கொஞ்சம் செலவுகள் ஆகலாம் நண்பர்களே. எனவே முடிந்த அளவுக்கு பயணங்களில் நீங்கள் செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிட்டு நீங்கள் செலவு பண்றது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. சொந்த பந்தங்கள் மத்தியில கொஞ்சம் அலைச்சல்கள் உங்களுக்கு இன்னைக்கு அதிகரிக்கக்கூடிய நாளாக அமையலாம். அதனால கொஞ்சம் உங்களுக்கு சிரமங்கள் இருந்தாலும் பெரிய பாதிப்புகள் எதுவுமே கிடையாதுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு நீங்கள் நினைத்த பல பணிகள்ல நீங்கள் போராடி சில வெற்றிகளை பெறக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். எனவே உங்கள் காரியங்களில் நீங்க சின்ன சின்ன டிராபேக் அடைஞ்சாலும் நீங்க கவலைப்பட தேவையில்லைங்க. போராடுங்க, சிறப்பாக உழைப்பை போடுங்கள். அதிகமான வெற்றிகள் நீங்கள் கண்டிப்பாக பெற முடியும் நண்பர்களே. பண வரவுகள் உங்களுக்கு அதன் மூலமாக அதிகமாக கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. எனவே தயங்காமல் உங்கள் உழைப்பை நீங்கள் தாராளமாக போடுங்கள். இந்த தினம் குழந்தை போல வெகுளித்தனமான ஒரு மனநிலைக்கு நீங்க போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. பொழுதுபோக்குகளில் மற்றும் உங்க நேர மேலாண்மையில நீங்க ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். பொழுதுபோக்குகளை உங்களை மறந்து அதிகமான நேரத்தை நீங்க செலவிடக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால நேர மேலாண்மையுடன் இந்த நேரத்தில் இதை பண்ணணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி நீங்க ஒர்க் பண்ணுங்க. கண்டிப்பாக அதிகமான சந்தோஷம் உண்டு. இந்த தினம் உங்க பேர குழந்தைகள், வயதில் மூத்தவர்களுக்கு பேர குழந்தைகள் மூலமாக அதிகமான ஆனந்தம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கு நண்பர்களே. எனவே வயதில் மூத்த உறுப்பினர்கள் இந்த தினம் பேர குழந்தைகளுடன் நீங்கள் இந்த தினம் பொழுதை கழிக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ளுங்கள். இந்த தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்கள் மனக்குறந்த காதலருடன் இன்றைய தினம் உறவில் சின்ன சின்ன பிரச்சனைகள் எழலாம். எனவே இன்றைய தினம் நீங்கள் புதிய புதிய ஐடியாக்களை வெளிப்படுத்தி நீங்கள் உறுதிப்பாட்டோடு உங்கள் காதல் வாழ்க்கையில் இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. காதல் வாழ்க்கையில் இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனைகள் வந்தாலும் நீங்கள் பொறுமையை கடைபிடிங்கள். இன்றைய தினம் காதல் வாழ்க்கையில் உறுதி, மன உறுதி கண்டிப்பாக நீங்கள் வெளிப்படுத்த வேண்டும் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் எந்த விதமான வேலைகளாக இருந்தாலும் சரி, அலுவலக பணிகளில் நீங்கள் சிறப்பாக நீங்கள் இன்னும் ஆர்வமாக செய்து உங்களது காரியங்களை நீங்கள் முடிக்க முடியும். நீங்கள் ஆர்வத்தை காட்டி உங்கள் வேலைகளை செய்தீங்க அப்படின்னா, மன உறுதியோடு செஞ்சீங்க அப்படின்னா, புதிய ஐடியாக்களை யூஸ் பண்ணி உங்கள் வேலைகளை செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதிகமான ஆதாயம் உண்டுங்க. அதில் கொஞ்சம் கவனமா இருங்க. எந்த வேலையாக இருந்தாலும் உங்கள் ஐடியாக்களையும் உங்களுடைய உறுதித்தன்மையும் ஆர்வத்தையும் கண்டிப்பாக கூட்டிக் கொண்டு வேலை செய்யுங்க. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் ஓய்வு நேரத்தில் நீங்கள் மொபைலில் உங்களுக்கு பிடித்தமான இணையதளத்தை பார்ப்பது அல்லது உங்களுக்கு பிடித்தமான திரைப்படங்களை பார்ப்பது போன்றவற்றை செய்வது உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தி தரும். இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் திருமண வாழ்க்கையில உங்களது வேலை பளு, உங்களது வாழ்க்கை துணைக்கு அதிகமான வேலை பளு இருக்கிறதுனால உங்களை கவனிச்சுக்கிறதுல கொஞ்சம் காலதாமதமாகலாம் அல்லது கவனிக்க தவறி விடுவார். அதனால நீங்க உங்க காதலர் அல்லது உங்கள் மனக்குறந்த வாழ்க்கை துணையின் நிலைமையை புரிந்து கொண்டு செயல்பட்டால் இன்றைய தினம் உங்களுக்கு இல்லற வாழ்க்கை மிகச் சிறப்பாக அமையும் நண்பர்களே. சின்ன சின்ன வருத்தங்கள் வந்தாலும் பெரிய பாதிப்புகள் உங்கள் இல்லற வாழ்க்கையில கிடையாது. எனக்கு சந்தோஷமான ஒரு நாள். தம்பதிகளிடையே இன்னைக்கு விட்டு கொடுத்து போங்க. கண்டிப்பா உங்களுக்கு அதிகமான நன்மைகள் காத்திருக்குங்க.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இன்னைக்கு ரெண்டு கலர் யூஸ் பண்ணலாங்க. ஒன்று ப்ரௌன் கலர், இன்னொன்று கிரே கலர். ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும். மேலும் நம்பர் 8, எட்டாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது ரிஷபராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் கிருத்திகை நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ, இந்த தினம் நீங்கள் அடமெண்ட்டாக இல்லாமல் கொஞ்சம் விட்டு கொடுத்து போனீங்க அப்படின்னா இந்த தினம் உங்களுக்கு இல்லற வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை எல்லாமே சூப்பராக அமையும். குடும்ப உறுப்பினர்கள் ஒவ்வொருத்தர்கிட்டையுமே உங்கள் வாழ்க்கை துணை உட்பட நீங்கள் ஒவ்வொருத்தர்கிட்டையுமே வந்து இன்னைக்கு அனுசரித்து போகணும், விட்டு கொடுத்து போகணும். கண்டிப்பாக உங்களுக்கு நன்மைகள் அதிகமாக கிடைக்கும் நண்பர்களே. பயணங்கள் மூலமாக கொஞ்சம் செலவாகலாம். எனவே செலவுகளை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க, விட்டு கொடுத்து போங்க. ரோஹிணி நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு நிதானம் கட்டாயமான தேவைங்க. வாகன பயணங்களை மேற்கொள்ளும் போது அவசரப்படாமல் நிதானித்து நீங்கள் இயக்க வேண்டியது ரொம்ப அவசியம். வாகன பயணங்களை நீங்கள் நிதானத்தை கட்டாயமாக இந்த தினம் கடைபிடித்தே ஆகணுங்க. அதில் தயக்கம் வேண்டாம். வியாபாரத்தில் உங்கள் பேச்சு திறமை மூலமாக நன்மைகள் உண்டு. நயமா சாதுரியமாக பேசி, நாசுக்காக பேசி உங்களது காரியங்களை உங்கள் வியாபாரத்தில் சாதித்துக் கொள்ளக்கூடிய அற்புதமான ஒரு நாள். பயணங்களில் மட்டும் நிதானம் வேணுங்க. மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு போராடியே உங்க காரியங்களை நீங்கள் செய்து சாதிக்க முடியும். அதனால மன உறுதியை காட்டி உங்க ஆர்வத்தையும் புதிய ஐடியாக்களையும் வெளிப்படுத்தி போராட்டத்தை ஏற்படுத்தி உங்க வேலைகளை நீங்கள் சிறப்பாக முடிக்க முடியும். எனவே நினைச்ச காரியங்களை உங்களால் சிறப்பாக முடிக்க முடியும். அதற்காக நீங்க இந்த மூணு விஷயத்தை கடைபிடிங்க. போராடணுங்க, ரெண்டாவது உழைப்பை போடணும், மூணாவது வந்து புதிய ஐடியாக்களை நீங்க வெளிப்படுத்தி நல்ல உறுதியாக உங்க வேலைகளை நீங்க ஈடுபடணும் நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள் இந்த தினம். உங்களுக்கு பண வரவுகள் அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளுங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.